தமிழ் பேசும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் வன்னி தமிழன் மணி. நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நாம் பதிவிடும் காணொலி அனைத்தும் உங்களை வந்து சேரும். 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜக பாமக கூட்டணியில யாரு தலைமை அப்படிங்கிறதுக்கு ஒரு தெளிவான விளக்கம் அளிச்சிருக்காரு ரங்கராஜ் பாண்டே அவர்கள். அப்படி அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத காணொலியில விரிவாக காணலாம் வாங்க. அதாவது 2026 சட்டமன்ற தேர்தலுங்கிறது மிக முக்கியமான தேர்தல். அந்த தேர்தலில் திமுக, அதிமுக, பாமக, பாஜக கூட்டணி மற்றும் சீமான் மற்றும் விஜய் அவர்களும் களத்துக்கு வராரு. ஸோ ஒரு மிகப்பெரிய ஐமுனை போட்டியா இருக்க போகுது. இருமுனை போட்டியா இருக்கும்போது ஈஸியா கணிச்சிட முடியும் வெற்றி யாருக்கு வரும் அப்படின்னு. ஒரு ஐந்து முனை போட்டியா இருக்கும்போது, அதுவும் முதல் முறை ஒருத்தர் வெளியிலேருந்து வரும்போது கணிக்கிறது கஷ்டமா இருக்கும். ஆனா இது பாஜக பாமக கூட்டணிக்கு மிகப்பெரிய வெற்றியை தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரிங்க, பாஜக பாமக கூட்டணியில யார் தலைமை, யார் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு நெறியாளர் ரங்கராஜ் பாண்டே அவர்கள்ட்ட கேள்வி கேட்கிறார். அதுக்கு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் சொல்றாரு, யார் தலைமைங்கிறத விட யாரை எதுக்குறோங்கிறதான் முக்கியம். இரண்டு திராவிட கட்சிகளுக்கு மாற்றுன்னு அவங்க வந்து நிக்கிறாங்க. இதுல யார் தலைமைன்னு கேட்டு சண்டை போடுறதுக்கு பதிலாக முதல்ல பொது எதிரி யாரோ அவங்கள வீழ்த்தணும். வீழ்த்திட்டு வந்த பிறகு நம்ம யாருன்னு முடிவு பண்ணிக்கலாம். இப்ப டிடிவி தினகரனா இருக்கட்டும், ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், பாமகவா இருக்கட்டும், இவங்களோட முக்கிய நோக்கம் என்ன? தமிழ்நாட்டிலிருந்து திராவிட அரசியலை தூக்கி எறிய வேண்டும், துடைத்து எறிய வேண்டும், ஒரு மாற்று அரசியலை முன்னெடுக்க வேண்டும், மக்களுக்கான அரசியலை முன்னெடுக்க வேண்டும். அந்த வகையில தான் இந்த கூட்டணியை அமைச்சிருக்காங்க. ஒவ்வொருவருக்கும் தனிப்பட்ட கொள்கை முரண்பாடுகள் இருக்கலாம். ஆனா இந்த ஒத்த புள்ளியில அனைத்து கட்சிகளும் இணைச்சிருக்காங்க. தமிழ்நாட்டுல பாமக 100 தொகுதிகளுக்கும் மேல செல்வாக்கா இருக்காங்க. அதுல 70-80 தொகுதியில பாமக போட்டியிடுது, 100 தொகுதிகளில் பிஜேபி போட்டிடுது. அதுல போட்டியிடுறதுல பாமகவுக்கு மிகப்பெரிய வெற்றி இருக்கும். ஏன்னா பாமக 100 தொகுதிகளில் செல்வாக்கா இருக்காங்க. இப்ப அதிமுக வெற்றி பெற்றதுல ஒரு 36 தொகுதி பாமகவோட பலத்தினால வெற்றி பெற்றது. அந்த பலமும் பிஜேபியும் பிற கூட்டணி கட்சிகளோட பலமும் இணையும் போது அது வெற்றி வாய்ப்பை அதிகமா தேடித்தரும். அதுவும் இல்லாம புதிய கட்சிகள் உள்ள வர்றதுனால அதோட எதிர்ப்பு வாக்குகளும் பிரியும். ஸோ வெற்றி வாய்ப்புக்கு பிரகாசமான வாய்ப்பு இருக்கு. வெற்றி பெற்ற பிறகு யார் முதல்வருங்கிறத முடிவு பண்ணிப்பாங்க அப்படின்னு ரங்கராஜ் பாண்டே அவர்கள் குறிப்பிட்டிருக்காரு. இது சரிதானே? முதல்ல மாற்று அரசியலை உருவாக்க வேண்டும். நம்ம ஆட்சியை பிடிக்கணும். நம்ம அரசியல் வந்துருச்சு, அந்த இடத்துல நம்ம இருக்கோம், நாம அந்த கூட்டணியில இருந்தாதான் ஆட்சிங்கிற ஒரு நிலைமை இருந்துச்சுன்னா நம்மளோட பேச்சு எடுபடுமா எடுபடாதா? வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கொடுங்க அப்படின்னா கொடுப்பாங்க, கொடுத்துதான் ஆகணும். பாமக ஒரு 50 எம்எல்ஏ வச்சிருக்காங்க அப்படின்னா பாமக சொல்றதை கேட்டுதான் ஆகணும். நம்ம முதலமைச்சராக இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி இந்த நிலையை உருவாக்க வேண்டும். 2016ல எப்படி மாற்றம் முன்னேற்றம் அன்புமணின்னு ஒரு கோஷம் எழுந்ததோ அது 2026லயும் எழும். அது மிகப்பெரிய மாபெரிய வெற்றியை தரும். காத்திருந்து பாருங்க. இது போன்ற வன்னியர் தொடர்பாகவும் பாமக தொடர்பாகவும் உள்ள செய்திகளை காண நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல பதிவிடுங்க, உங்க நண்பரிடத்துல இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.